இந்த நாட்களில் பல திருச்சபைகளில் வந்து பொதுமக்கள் அறிய வர்றாங்க. அது டிவி வழியாக, யூடியூப் வழியாக அந்த திருச்சபைகளை குறித்த செய்திகள் வருது. எல்லாரும் அறியும்படியான என்ன செய்தி வருகிறது? ஆவிக்கேற்ற செய்தியா, சுவிசேஷ செய்தியா, மக்களை கர்த்தருக்கு நேராக கொண்டு போகிற செய்தியா? இல்லை, அந்தந்த சபைகளில் நடக்கின்ற பிரச்சனைகள், பல பேராயங்களை குறித்த செய்திகளெல்லாம், பேராயங்கள் டைசிஸில் நடக்கிற காரியங்களெல்லாம் டிவியில் வருகிறது. இன்னும் நிறைய பல்வேறு விதமான சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள் வழியாக வருது. என்ன வருகிறது? பிரச்சனைகள். என்ன பிரச்சனைகள்? எல்லாம் பதவி சம்பந்தமாக தான், பொறுப்புகள் சம்பந்தமாக தான். ஒவ்வொரு கவுன்சிலுக்குள்ளே இருக்கிற பதவிகள், பல்வேறு அமைப்புகளுக்கு மேல் இருக்கிற தலைமை பதவிகள், நிர்வாக பதவிகள், இவைகள் தொடர்பாகத்தான் வருகிறது. இதை கவனிக்கும் பொழுது திருச்சபைகளுக்குள்ளே ஏன் பிரச்சனை வருதுன்னா, எந்த அடிப்படையில் பிரச்சனை வந்தது? கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற சம்பந்தமாக வருகிறதா? இல்லை. யாருக்கு பதவி? எனக்கு அந்த பதவி வேணும், என் பதவி இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, இன்னொருத்தர் பதவி எனக்கு வேணும், இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழல் தான் நடக்குது. ஆனால் ஒரு கிறிஸ்தவ திருச்சபைக்குள்ளே ஒருத்தர் வரவே இல்லை, அவர் ஒரு விசுவாசியாக இருக்கட்டும், ஒரு ஆயரா இல்லைன்னா பாஸ்டாக இருக்கட்டும், குருவானவராக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பேராயராக இருக்கட்டும், மாடரேட்டர் எல்லாம் இருக்கட்டும், இல்லைன்னா நிர்வாக பதவி, நிர்வாகி, லே செக்ரட்டரி அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எந்த ஒரு பதவியாக இருக்கட்டுங்க, முதல்ல ஒரு திருச்சபையோடு ஒருத்தர் சம்மந்தப்படணும்னா அவருக்கு ஒரு பேசிக் எலிஜிபிலிட்டி வேணும், ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். என்ன தெரியுமா? ஒரு விசுவாசியாக ஒரு சபைக்குள்ளே என்ட்ராகிறது கூட பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? அப்போ சமயம் ரெண்டாம் மத்தேயு நாற்பத்தேழாம் வசனம் என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்து யார் சபைக்குள்ளே விட்டாரு? எல்லாரையும் அல்ல, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபைக்குள்ளே சேர்த்து கொண்டார். இதைத்தான் நீங்கள் எபேசியர் ரெண்டாம் மத்தேயுடைய பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாராக தேவனுடைய வீட்டாருமா இருக்கிறீங்க. அப்போது சர்ச்சுக்குள்ளே வர்றவங்க விசுவாசியாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் கமிட்டி மெம்பராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பாஸ்டராக இருக்கட்டும், இல்லைன்னா பேராயராக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் லே செக்ரட்டரியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவருக்கு கீழே இருக்க நிறைய சப்பார்டினேட்ஸ் வேறு பல ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அடிப்படை தகுதி ரட்சிக்கு மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து பரிசுத்த ஜீவிதம் செய்யணும். இந்த தகுதியை முதலாவது தேடாமல் கமிட்டிக்குள்ளே போயிட்டு கமிட்டி மெம்பர்ஷிப் எனக்கு வேணும், ட்ரெஷரர் பதவி வேணும், சேர்மன் பதவி வேணும், லே செக்ரட்டரி பதவி வேணும், நான் ஆயர் ஆகணும், நான் பேராயர் ஆகணும், மாடரேட்டர் ஆகணும், அந்த மாதிரி போனால் அது வெட்கத்துக்குரிய காரியம்.
ஒரு மருத்துவத்துறைக்குள்ளே ஒருத்தர் வந்து மருத்துவம் செய்ய போனால் அவருக்கு ஒரு பேசிக் அந்த மருத்துவ பேசிக் எஜுகேஷன் வேணும். அது இல்லாதபடிக்கு அவருக்குள்ளே போகக்கூடாது. திருச்சபை சம்பந்தமான எந்த ஒரு காரியமானது, நீ ஆராதனைக்கு போகிறதா இருந்தால் கூட ரைட்டு, இல்லைன்னு சொன்னால் வேறொரு ஆக்டிவிட்டிஸில் போகிற சரி. ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிக்கப்படாதபடிக்கு சபைக்குள்ளே போயிட்டு அந்த கமிட்டியில் எனக்கு பதவி வேணும், இந்த கவுன்சில் எனக்கு பதவி வேணும், அந்த சேர்மன்ஷிப் எனக்கு வேணும், இது சம்பந்தமாக வந்து ஒருத்தருக்கு ஒரு போராட்டம், பிரிவினைகள், அணிகள், அது இதுன்னு நிறைய பண்ணிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லையா என்று கேட்கும்படியான நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் ரட்சிப்பை தேடவில்லை. ரட்சிப்பை தேடி தான் அந்த போட்டி பொறாமையெல்லாம் வந்திருக்காது, அந்த பிரிவினையெல்லாம் வந்திருக்காது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தா, கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருந்தா, தேவாவியை பெற்றிருந்தா உங்களுக்கு பதவியெல்லாம் புண்ணாக்கு. கவுன்சில் பதவி, அந்த பதவி, இந்த பதவி, இதெல்லாம் நீங்கள் வேற குப்பையில் தூக்கி போட்டு போயிடுவீங்க. பிலிப்பியர் மூன்றாம் மத்தேயத்தினுடைய ஏழு எட்டு ஒன்பது வசனத்தில் வாசப்பனா அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது, தேவனை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எனக்கு லாபமாக இருந்தவர்களெல்லாம் நான் நஷ்டம் வேண்டி அவளை குப்பையுமாக எண்ணினேன். ரட்சிக்கப்பட்டவங்க அந்த பதவியெல்லாம் குப்பை. சிலர் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வரணும்னா கமிட்டியில் வந்து அவங்க மெம்பராக இருக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா அவங்களுக்கு சர்ச்சுக்கு வர மூடே வராது. இல்லைன்னா சேர்மனாக இருக்கணும். எங்கள் அப்பா சேர்மனாக இருந்த சர்ச் இதுங்க, எப்போவுமே அவர் தான் இருப்பார் அப்படின்ட்டு. ஆக இன்றைக்கு சபைக்குள்ளே வந்து பதவிகளுக்கு சண்டை. ஆனால் சாத்தானோட சண்டை போட வேண்டியவங்க என்ன பண்ணுறாங்க? சாத்தானோடு சேர்ந்து சண்டை போடுறாங்க. அதாவது சாத்தானோடு சேர்ந்து நீ ஒரு பிரிவார், நான் ஒரு பிரிவார், ரெண்டுலேயும் சாத்தான் இருக்கிறான். இது ஒரு அணி, அது ஒரு அணி. ஆனால் ரட்சிக்கப்படாதபடிக்கு ஒரு திருச்சபையில் வந்து விசுவாசியாக இருப்பதே வெட்கக்கேடானது. ரட்சிக்கப்படாதபடிக்கு ஒரு கமிட்டிக்குள்ள நீங்கள் மெம்பராக இருப்பதே வெட்கக்கேடானது. ரட்சிக்கப்படாதபடிக்கு ஒரு சபையை நடத்துகிற பாஸ்டராக இருக்கிறதே வெட்கக்கேடானது. உங்களுடைய வாழ்க்கையில மனம் திரும்பி இயேசு ரட்சகரை ஏற்றுக்கொண்டு பாவ விடுதலை பெற்று பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும்னா நீங்கள் ஒரு திருச்சபைக்கு ஒரு பாஸ்டராக இருக்கிறது வெட்கக்கேடான விஷயம். அதுக்கு மேலே போயிட்டு நீங்கள் பிஷப்பாக இருக்க அதை விட வெட்கமானது. அதுக்கு மேலே மாடரேட்டாக இன்னும் வெட்கமானது, வெட்கக்கேடானது. ரட்சிப்பின் அடிப்படை இல்லைன்னு சொன்னால் இதெல்லாம் வெட்கத்துக்குரிய காரியங்கள். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, சபைகளுக்குள்ள ஏங்க இவ்வளவு பதவிக்கான அடிதடிகள், போட்டிகள், பிரச்சனைகள்? அடிப்படை ரட்சிப்பு இல்லைங்கிறது. ஆனால் இன்றைக்கு நிறைய சபைகள் சபைகளே இல்லை, சங்கங்கள், மத சங்கங்கள். பல ஜாதிகள் வந்து அவங்கவுங்க ஒரு சங்கம் வச்சுருக்கிறாங்க. பல்வேறு துறைகள் இருக்கிற அவங்க ஒரு சங்கம் வச்சுருக்கிறாங்க. ரோட்டரி கிளப் இருக்குது, ஜேசி கிளப் இருக்குது, இப்படி நிறைய நிறைய இருக்குது. அதுபோல் பல ஜாதியினர்கள் பல விதமான பல்வேறு துறைகளை சங்கம் வச்சுருப்பாங்க. இதை மாதிரி இன்றைக்கி நிறைய சபைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவியானவரால் நடத்தப்படுகிற கிறிஸ்துவனுடைய ஆளுகைக்குட்பட்ட சபைகளாக இல்லை, மத சங்கங்கள். அந்த மத சங்கங்களாக அவை இருக்கிறதுனால தான் இந்த அடிதடிகள், இந்த போட்டி பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக போகிறது, நீதிமன்றங்களில் போட்டு அவங்க கேட்குறாங்க, என்னய்யா ஆச்சு உங்களுக்கு, இந்த மாதிரி வந்து நிற்கிறீங்களே, உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை எல்லாத்தையும் நாங்கள் டீல் பண்ணுறதுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது, நீங்கள் பரிசுத்தத்தை பற்றி பேசுகிறவங்க, நீங்கள் வந்து இப்படி லைனாக கேஸை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களே, case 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 case, அதுக்கு ஒரு பெரிய லீகல் டிவிஷனே போட வேண்டியதாக இருக்குது. திருச்சபைகள் எந்த விதமான நடவடிக்கைகளை போகுது பாருங்கள். அப்போஸ்தலன் பவுல் சொல்கிற பொழுது உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லையான்னு கேட்குறார். சகோதரனுக்கு சகோதரனுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தீர்த்து வைக்கிறது உங்களுக்குள்ள ஒருத்தனும் இல்லையா, நீங்கள் புறஜாதிகள்கிட்ட போகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெட்கம் இல்லையான்னு கேட்குறார். இன்றைக்கு பாருங்கள், எதுக்கெடுத்தால் நீதிமன்றம், எதுக்கெடுத்தால் நீதிமன்றம். ஏன் இன்றைக்கு பெரும்பாலான சபைகள் சபைகள் அல்ல, இவைகள்லாம் சங்கங்கள், மத சங்கங்கள், ஜாதி சங்கங்களை மாதிரி மாதிரி மத சங்கங்கள். அதனால தான் இப்படிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இது வெட்கத்துக்குரிய காரியம். ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் மத்தேயத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ராஜா எல்லாரையும் தான் கூப்பிட்டார். ஆனால் ராஜாவுடைய விருந்து சாலைக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும், எலிஜிபிலிட்டி வேணும், குவாலிஃபிகேஷன் வேணும். அது இல்லாமல் ஒருத்தன் நுழைஞ்சான் பாருங்க, அவனை அவர் கண்டுபிடிச்சி கடைசியில் அவனை வந்து என்ன புறம்பானங்களை தள்ளி போட்டு கேவலப்படுத்திட்டார். ஆண்டவரால் இதுதான் நிகழும். நீங்கள் திருச்சபைகளுக்குள்ளே போடுகிற சண்டைகள், டயசிஸுக்குள்ளே போடுகிற சண்டைகள், பல்வேறு பிரிவுகளாக போடுகிற சண்டைகளெல்லாம் ஆண்டவரும் ஒரு நாள் இதை போல் தான் உங்களுக்கு செய்யும்படிய நிலைமையில் வரும். ஆண்டவரை விரும்பி அழைத்தாலும் அந்த ரட்சிப்பின் தகுதி இல்லை. அவன் வந்து அன்றைக்கு கல்யாண வஸ்திர அணியாம வந்தான். இன்றைக்கு நாம் வந்து ரட்சிப்பை பற்றி கவலைப்படுறது கிடையாது, பரிசுத்தாவியார் வழிநடத்தப்படுறது கவலைப்படுறது கிடையாது, பரிசுத்தமான ஒரு ஜீவிதம் சாட்சி வழி இதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. எனவே ரட்சிப்பு இல்லாதபடிக்கு விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, பாஸ்டராக இருந்தாலும் சரி, கமிட்டி உறுப்பினராக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் நீங்கள் பிஷப்புகள், இல்லைன்னா பேராயர் இந்த லெவலில் இருந்தாலும் சரி, வெட்கக்கேடான விஷயம். நீங்களெல்லாம் வெட்கப்பட வேண்டும். கர்த்தர் இல்லை என்றால் உங்களை வெட்கப்படுத்துவார். எனவே கர்த்தருடைய கோபத்தை தொடர்ந்து தூண்டிக் கொண்டாதபடிக்கு, பொது ஜனங்களுக்கு மத்தியில் கிறிஸ்தவத்தை மேலும் மேலும் கேவலப்படுத்தாதபடிக்கு, மகா பரிசுத்தமுள்ள ஒரு மார்க்கமாகிய கிறிஸ்தவத்தை உங்கள் மூலமாக மற்றவர்கள் தூஷிப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ரோமர் ரெண்டு இருபத்தி நாலு என்ன சொல்லுகிறது? எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிற. சோசியல் மீடியாஸ் வழியாக, டிவி வழியாக, பத்திரிகை வழியாக கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகிறதார் பல காரியங்கள் பொதுமக்கள் மத்தியில் வருகிற பொழுது தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. இந்த பாவத்துக்குள் ஈடுபடாதிருங்கள். இந்த பதவிகளுக்காக, இந்த தலைமைத்துவ பதவிகளுக்காக நீங்கள் போட்டியிட்டு சண்டையிட்டு கர்த்தருடைய நாமத்தை அபகீர்த்தி அடையும்படியாக செய்து உங்கள் மேலும் உங்கள் சந்ததிகள் மேலும் பாவத்தையும் சாபத்தையும் குவித்து கொள்ளாதிருங்கள். மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்கள். ரட்சிப்பை தவிர மிக உயர்ந்த பதவியே இல்லை, மிக உயர்ந்த தகுதியே இல்லை. அந்த தகுதி தேடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.